மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி இருபத்தி ஐந்து நாட்களில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதிலும் குறிப்பாக இதுவரை கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சுக்கிரன் தற்போது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மாறுகிறாருங்க. பொதுவாகவே நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. விரயாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் நுழைகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் வலம் வரப்போகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நினைத்தபடியே கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக அவர் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அமர்ந்து சப்தம பார்வையை பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்துமே விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். லாபத்தில் வலம் வருவதை காட்டிலும் தற்போது மிக வலுவாக லாபஸ்தானத்தில் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்து வலுப்படுத்தும் போது மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுப்பார். பொதுவாகவே சுக்கிரன் குருவுடன் இணையும் போது குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக கூடிய வகையில் உங்களுக்கு கைகூடும். அதோடு மட்டுமல்லாது அவர் சனியுடன் இணைந்து வலம் வரும்போது உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி ஒவ்வொரு கிரகநிலைகளுடனும் இணைந்து வலுப்படுத்தும் போது பல்வேறு வகையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் மிக வலுவாக பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மற்ற கிரகநிலைகளுடன் இணையாமல் சந்திரனுடன் மட்டும் இணைய போகிறாருங்க. சந்திரனுடன் சுக்கிரன் இணையும் தருணம் என்பது உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளும் விலகி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் விரும்பிய பல காரியங்களை சிக்கல் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வரப்போகிறது. குறிப்பாக இழுபறியில் இருந்த பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் லாபஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இழுபறியில் இருந்த வீடு கட்டுதல் பணி, வீடு வாங்குதல் அல்லது விற்குதல் போன்ற பணிகள், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட இழுபறிகள் போன்றவை இந்த தருணத்தில் சீராக கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில தொய்வை சந்தித்து வந்த பல நிகழ்வுகளில் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குறிப்பாக இந்த வேளையில் விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் இந்த தருணத்தில் விலக்கி முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான தேவைகளை மேம்படுத்துதல், அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய விருப்பப்படி நினைக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே உறுதியாகவே இந்த வேளையில் சௌகரியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இழுபறி இல்லாமல் கிடைப்பதோடு இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஆனால் அதே சமயத்தில் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அபரிவிதமான பலத்துடன் வலம் வந்தாலும் மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதேபோன்று இரவு நேரங்களில் அதிகமாக கண் விழிப்பதை தவிர்ப்பதும் நல்லதாக அமையும். இரவு நேரங்களில் வேலை செய்கிறவர்கள் நிச்சயமாக பகல் வேளையில் குறைந்தது ஒரு நாளைக்கு ஐந்திலிருந்து ஆறு மணி நேரம் ஆவது குறைந்தபட்சம் ஓய்வெடுப்பது நல்லது. அதிகமாக கண் விழிப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்பதையும் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். இவை அனைத்தையும் காட்டிலும் அனைத்திலும் புதிய கண்ணோட்டத்தோடு அணுகக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான சிக்கல்களை கூட தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. உதாரணமாக நாம் மிக பெரிய அளவில் உருவத்தில் இருக்கக்கூடிய யானைகளை பார்த்திருப்போம். அந்த யானைகள் அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் யானையின் காலில் ஒரு சங்கிலியை கட்டி அதை மற்றொரு தூணில் கட்டி வைத்திருப்பார்கள். அப்படி கட்டி வைத்திருக்கும் போது அந்த யானை அந்த சங்கிலியை அறுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாது. ஏனென்றால் அந்த யானையானது சிறு வயதில் இருக்கும் போது, குட்டியாக இருக்கும் போது அந்த யானையின் காலில் ஒரு சங்கிலியை கட்டி அதை பெரிய மரக்கட்டைகள் அல்லது தூண்களில் கட்டி வைத்திருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அந்த யானை குட்டியால் அந்த சங்கிலியை அறுக்க முடியாது. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அது தோல்வியை தான் சந்திக்கும். எனவே அது வளர்ந்த பிறகும் அதனுடைய மனதில் இந்த சங்கிலியை நம்மளால் அறுக்க முடியாது என்ற எண்ணம் மிகுந்திருப்பதால் தான் அது அதற்கான முயற்சியிலே ஈடுபடாது. இதுபோன்றுதான் மிதுன ராசிக்காரர்களும் தங்களுடைய வாழ்வில் பல நேரங்களில் இந்த யானை போன்று பழைய விஷயங்களை புதிய கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் பல சிரமங்களை அதிகமாக உருவாக்கி கொள்கிறோம். ஆனால் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வரும்போது புதிய கண்ணோட்டத்துடன் அனைத்தையும் பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும். எனவே உறுதியாகவே பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மிக அபரிவிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த சுக்கிர பயிற்சி அமைய போகிறது. குறிப்பாக குழப்பங்கள் அனைத்தையும் தவிர்ப்பதோடு தடுமாற்றங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். எளிய முறையில பல பணிகளை பல்வேறு வகையில வெற்றி பெறக்கூடிய வகையில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. இவை அனைத்தையும் காட்டிலும் ரகசியமாக பல்வேறு வகையான பணிகளில் ஈடுபடக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த ரகசியமான செயல்பாடுகளின் காரணமாக ஆதாயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணம் என்பது ரகசியமாக இருந்தாலும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். மேலும் இந்த வேளையில் ஆடை வாங்குதல், ஆபரணம் வாங்குதல் போன்றவையும் சாதகமாக அமையும். உங்களுடைய முக பொலிவு பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அகத்தோற்றம் மட்டுமல்ல, புறத்தோற்ற அழகிலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து செல்ஃப் கான்பிடன்ட் லெவல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சுபகாரியம் சார்ந்த பேச்சுகள் அனைத்தும் கைகூடக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அரசாங்க பணிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைவாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.